بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد. அன்புக்குரிய உறவுகளே, நாங்கள் தொடராக குர்ஆன் கூறும் முன்னோர்கள் வரலாறு என்கின்ற தலைப்பில் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முன்னோர்களுடைய வரலாறுகளை எங்களுக்கு சொல்லி காண்பித்திருக்கின்றான். அந்த முன்னோர்களுடைய வரலாறுகளை படிப்பதன் மூலம், அறிந்து கொள்வதன் மூலம் எங்களுக்கு என்ன பயன் கிடைக்கின்றது, இந்த வரலாறு என்ன விடயத்தை எங்களுக்கு சொல்ல வருகின்றது, இதிலிருந்து நாங்கள் பெற வேண்டிய படிப்பினைகள் என்ன என்பதை தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்து மாயிதாவின் இருபதாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாவது வசனம் வரைக்கும் இஸ்ரவேலர்களின் பாலைவன நாட்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடமிருந்து அவர்களுடைய சமூகத்தை கடலை கடந்து காப்பாற்றி வருகின்றார்கள். கடலுக்கு மத்தியில் ஃபிரௌன் மூழ்கடிக்கப்படுகின்றான். அவர்கள் அப்படி கடந்து வந்ததன் பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பாலைவனத்தில் அவர்களை வாழ வைக்கின்றான். பாலைவனத்தில் அவர்கள் வாழ்கின்ற பொழுதும் அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிந்தான் என்கின்ற செய்தியை சொல்லி காட்டுகின்றான். வவல்லன்னா அலைக்குமுல் கமாம, அவர்களுக்கு நாங்கள் மழை மேகங்களை நிழலாக ஆக்கினோம். பாலைவனத்தில் வாழ்கின்ற பொழுது வவல்லன்னா அலைக்கு அலைஹிமுல் கமாம, நாங்கள் அவர்களுக்கு பாலைவனத்தில் வாழ்கின்ற பொழுது மழை மேகங்களை நிழலாக மாற்றினோம். வஅன்சல்னா அலைஹிம், அவர்களுக்கு மன்னு சல்வா என்கின்ற உணவையும் நாங்கள் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இப்படி வாழ்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்கள் அந்த பாலைவனத்திலிருந்து ஒரு ஊருக்குள் நுழைந்து அந்த ஊரில் வாழ்வது சிறந்தது என்று காணுகின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் ஒரு கிராமத்துக்குள் நுழைய சொல்கின்றான். அதைத்தான் சூரத்து மாயிதாவின் இருபதாவது வசனத்தில் இருந்து இருபத்தி ஆறாவது வசனம் வரைக்கும் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்ற பொழுது, வைத கால மூசா லிகௌமிஹி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமூகத்துக்கு சொன்னார்கள், யா கௌமி, என்னுடைய சமூகத்தினரே, உத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கின்ற அருட்கொடையை பற்றி சிந்தியுங்கள். இது ஜஅல ஃபீக்கும் அம்பியா, உங்களுக்குள் அவன் நபிமார்களை ஏற்படுத்தியிருக்கின்றான். வஜஅலக்கும் முலூக்கன், உங்களுக்கு ஆட்சியையும் அதிகாரத்தையும் அவன் உங்களுக்கு தந்திருக்கின்றான். வஆதாக்கும் மா லம் யு'தி அஹதன் மினல் ஆலமீன், உலகத்தில் இருக்கின்ற யாருக்கும் கொடுக்காத விடயங்களை எல்லாம் அவன் உங்களுக்கு தந்திருக்கின்றான் என்று விட்டு, யா கௌமி, என்னுடைய சமூகத்தினரே, துகுலுல் அர்தல் முகத்தஸா, இந்த புனிதமான பூமிக்குள் நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள். அல்லதி கதபல்லாஹு லக்கும், அல்லாஹ் அந்த பூமிக்குள் நுழைவதற்கு உங்களுக்கு கடமையாக்கி இருக்கின்றான். வலா தர்தத்து அலா அத்பாரிக்கும், நீங்கள் விரண்டோடி விடாதீர்கள். ஃபதன்கலிபு ஹாசிரீன், அப்படி நீங்கள் விரண்டோடுவீர்களாக இருந்தால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாகவே திரும்புவீர்கள் அப்படி என்று சொல்கின்றார்கள். காலு, அதற்கு அந்த சமூகத்தினர் சொல்கின்றார்கள், யா மூசா, மூசாவே, இன்ன ஃபீஹா கௌமன் ஜப்பாரீன், அதில் கடும் அடக்கி ஆளக்கூடிய கூட்டத்தினர்கள் இருக்கின்றார்கள். இன்னா லன் நத்ஹுலஹா ஹத்தா யஹ்ருஜூ மின்ஹா, அவர்கள் அந்த பூமியில் இருந்து வெளியேறுகின்ற வரைக்கும் நாங்கள் அந்த பூமிக்குள் நுழைய மாட்டோம், அந்த ஊருக்குள் நுழைய மாட்டோம். ஃபைன் யஹ்ருஜூ மின்ஹா ஃபைன்னா தாஹிலூன், அவங்க வெளியேறினாத்தான் நாங்க நாங்க உள்ளுக்கு நுழைவோம் அப்படி என்று அவங்க சொல்ற செய்தியை அல்லாஹ் சொல்லிட்டு தொடர்ந்து சொல்கின்றான். கால ரஜுலான் மினல்லதீன யகாஃபூன அன்அம அல்லாஹு அலைஹிமா, அவர்களில் அந்த கூட்டத்தினரில் இரண்டு மனிதர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு அளித்த அந்த நிஅமத்தை பயந்து சொல்கின்றார்கள், இதுஹுலு அலைஹிமுல் பாப், வாங்க அந்த ஊருக்குள் நுழைவோம், அந்த ஊருக்குள் நுழைந்து விடுங்கள். ஃபைதா தகல்துமூஹு, நீங்கள் அப்படி நுழைந்து விட்டீர்களாக இருந்தால் ஃபஇன்னக்கும் காலிபூன், நீங்கள் தான் மிகைத்தவர்களாக மாறிவிடுவீர்கள், நீங்கள் தான் உயர்ந்த இடத்தில் இருப்பீர்கள். வஅலல்லாஹி வஅலல்லாஹி ஃபதவக்கலு, அல்லாஹ் மீது நம்பிக்கை வையுங்கள். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வை விசுவாசம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால், அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து அந்த கிராமத்துக்குள் நுழையுங்கள், நீங்கள் தான் மிகைத்தவர்களாக வெற்றி பெற்றவர்களாக இருப்பீர்கள் அப்படி என்று இரண்டு மனிதர்கள் சொல்கின்றார்கள். காலு யா மூசா, அதற்கு அந்த சமூகத்தினர் மீண்டும் சொல்கின்றார்கள், இன்னா லன்னதுகுலஹா அபதன், ஒரு காலமும் நாங்கள் அதுக்குள் நுழைய மாட்டோம். மாதாமு ஃபீஹா, அதற்குள்ள அந்த சமூகத்தினர் இருக்கின்ற வரைக்கும். இத்ஹப் அன்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதூன், மூசாவே நீங்களும் உங்களுடைய இறைவனும் சென்று அல்லாஹ்வும் சென்று அந்த சமூகத்தினுடன் யுத்தம் செய்யுங்கள், நாங்கள் இங்கே உட்கார்ந்திருக்கின்றோம் அப்படி என்று அந்த சமூகத்தினர் சொன்னபோது கால ரப்பி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, இன்னி லா அம்லிகு இல்லா நஃப்ஸி வ அஹி, நானும் என்னுடைய சகோதரரையும் தவிர எனக்கு அதிகாரம் செலுத்துவதற்கு முடியாமல் போய்விட்டது. ஃபஃபுருக் பைனனா வபைனல் கௌமல் ஃபாசிகீன். இந்த பாவமா பாவம் செய்த சமூகத்திற்கும் எங்களுக்கும் இடையில் பிரிவினை ஏற்படுத்திவிடு என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்றார்கள். கால ஃபஇன்னஹா முஹர்ரமத்துன் அலைஹிம். அல்லாஹ் சொல்றான், அந்த ஊருக்குள் நுழைவது என்பது அவர்களுக்கு ஹராமாக்கப்பட்டு விட்டது. அர்பஈன சனத்தன், நாற்பது வருடங்கள் அந்த பூமிக்குள் நுழையவே முடியாது. யஹீதூன ஃபில் அர்ள், அவர்கள் பூமியிலே சுத்தியே திரிவார்கள். ஃபலா தஅஸ அலல் கௌமில் ஃபாசிகீன், பாவம் செய்த கூட்டத்தினருக்கு நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்து மாயிதாவில் சொல்லி காட்டுகிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமூகத்தினரை ஃபிர்அவுனிடமிருந்து பாதுகாத்து கூட்டி வருகின்றார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு சமூகத்தினருக்கும் கொடுக்காத அற்புதங்களையும் அருட்கொடைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு கொடுக்கின்றான். அவர்களுக்கு மேகத்தை நிழலாக மாற்றுகின்றான். அதே போன்று அவர்கள் கஷ்டப்படாமல் உண்பதற்காக வேண்டி மண்ணு சல்வா என்கின்ற உணவை அவர்களுக்காக வேண்டி இறக்கி வைக்கின்றான். அவர்கள் இப்படி அருள் செய்யப்பட்டதன் பிறகு ஒரு புனிதமான பூமிக்குள் அவர்கள் வாழ்வது சிறந்தது என்பதனால் அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் இந்த ஊருக்குள் நுழைந்து விடுங்கள் அப்படி என்று. உடனே அந்த சமூகத்தினர் என்ன சொல்கின்றார்கள், அந்த ஊருக்குள் பயங்கரமான மனிதர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் எங்களால் அந்த ஊருக்குள் நுழைய முடியாது, அவர்களை ஒன்று வெளியேற்ற வேண்டும், அல்லது மூசாவே நீங்களும் உங்களுடைய அல்லாவும் சென்று அவர்களோடு யுத்தம் செய்து அவர்களை தோல்வி உறச் செய்ததன் பிறகு நாங்கள் வருகின்றோம், நாங்கள் இங்கே உட்கார்ந்திருந்து அதனை பார்த்து கொண்டிருப்போம் அப்படி என்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடும் கவலையாக போகின்றது. இவ்வளவு அற்புதங்களும் இவ்வளவு அத்தாட்சிகளும் கொடுக்கப்பட்டதன் பிறகு இந்த ஒரு சின்ன ஒரு கிராமத்துக்குள் நுழைய முடியாமல் இருக்கின்றார்களே, பெருமை அடிக்கின்றார்களே, தம்பட்டம் அடிக்கின்றார்களே என்று விட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள், யா அல்லாஹ், இந்த சமூகத்துக்கு எல்லா விடயங்களையும் நான் சொல்லிவிட்டேன், ஆனால் அவர்கள் நுழைவதற்கு மறுக்கின்றார்கள். யா அல்லாஹ், இவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில் பிரிவினையை ஏற்படுத்திவிடு, இவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது, நானும் என்னுடைய சகோதரரும் இந்த குழுவிலிருந்து நாங்கள் பிரிந்து கொள்கின்றோம் என்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த பூமிக்குள் நுழையாமல் நாற்பது வருடங்கள் அவர்களை பாலைவனத்தில் அலைக்கழிக்க வைக்கின்றான். அவர்கள் சுத்தியே திரிந்தார்கள் பாலைவனத்தில், அவர்களுக்கு மேகங்கள் நிழலளிக்கவில்லை, அவர்களுக்கு மண்ணு சல்வா என்பது கிடைக்கவில்லை. அப்படியே அலைந்து அலைந்து அல்லாஹ் அவர்களுக்கு அலையச் சொல்லியே என்ன செய்கின்றான், வேதனையை கொடுத்து விடுகின்றான், தண்டனையை கொடுத்து விடுகின்றான் என்பதை சூரத்து மாயிதாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இருபதாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாவது வசனம் வரைக்கும் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். இதில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விடயம் இருக்கின்றது என்னவென்றால், சில தப்சீர்களில் அதே போன்று சிலர் இந்த கஸ்ஸாசுகள் கதைகள் சொல்லக்கூடியவர்கள் சொல்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், அந்த கௌம் ஜப்பார் என்பது, அதாவது அடக்கி ஆளக்கூடிய மிகவும் பிரம்மாண்டவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னவர்கள் அவர்கள் அமாலிகா என்கின்ற கூட்டத்தினர். இது ஒரு கட்டுக்கதை, நாங்கள் தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இதனை நான் ஞாபகப்படுத்துகின்றேன். அதாவது இவர்கள் அமாலிகா என்று சொல்லப்படுகின்ற ஒரு குழுவினர், மிக உயர்ந்த மனிதர்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் அல்லாஹ் வெள்ளை பெருக்கினால் எல்லோரையும் அழித்த போது இவர்களை மாத்திரம் அவன் அழிக்கவில்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு அந்த வெள்ளத்தை விட உயரமானவர்களாக இருந்தார்கள். இவர்கள் கடலுக்குள் நுழைந்து தங்களுடைய கையினால் மீனை பிடித்து சூரியனில் அப்படியே பிடித்து சுட்டு சாப்பிடுவார்கள் அப்படி என்கின்ற ஒரு கதை சொல்லுவார்கள். இதற்கும் இந்த குர்ஆன் வசனத்துக்கும் அதே போன்று கௌம் ஜப்பார் என்று சொல்லக்கூடிய ஒரு பயங்கரமான மனிதர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது வெறுமனே கட்டுக்கதையாகும். இஸ்ராயலியாத் என்று சொல்லுவார்கள். அதாவது பழங்காலத்தில் சொல்கின்ற ஒரு கட்டுக்கதை, புனையப்பட்ட ஒரு கதையாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் பார்க்கலாம், அல்லாஹ் இதில் அல் அர்துல் முகத்தஸ் என்று பயன்படுத்துவது பலஸ்தீனை பயன்படுத்துகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இஸ்ரா மிஅராஜ் பயணம் கூட்டி சென்ற வரலாற்றை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் இஸ்ராஇலே சொல்கின்ற பொழுது, சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா. நாங்கள் பரக்கத் செய்த அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கே என்ன செய்தோம், அவரை அழைத்து சென்றோம். அல் அர்துல் முகத்தஸா என்று சொல்லப்படும், புனிதமான பூமி என்று சொல்லப்படும் மஸ்ஜிதுல் அக்ஸா இருப்பதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனை சூழ இருக்கின்ற இடங்களுக்கு அருள் புரிந்திருக்கின்றான். அதனால் அந்த பூமிக்கு அல் அர்துல் முகத்தஸா, அது அது புனிதமிக்க பூமி என்று சொல்லப்படும். இப்படியான இந்த பூமிக்கு பலஸ்தீனை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் அர்துல் முகத்தஸ் என்று சொல்லி காட்டுகின்றான் என்பதை பார்க்கலாம். இந்த வரலாற்றில் இருந்து அல்லாஹ் எங்களுக்கு என்ன படிப்பினையை, என்ன பாடத்தை சொல்ல வருகின்றான் என்பதை பார்த்தால், முதலாவதாக யூதர்களை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், அவர்கள் கோழையர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக தெளிவாகவே சொல்லி காட்டுகின்றான். நாங்கள் பார்க்கலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமிக்குள் நுழையுங்கள், இந்த கிராமத்துக்குள் நுழையுங்கள் என்ற போது அதில் மிக பிரம்மாண்டமான மனிதர்கள் இருக்கின்றார்கள், அடக்கி ஆளக்கூடியவர்கள் அவர்கள். அவர்கள் அந்த பூமியில் இருந்து வெளியேறினால்தான் நாங்கள் உள்ளே நுழைவோம் என்று பயந்த கோழைகளாக சொன்னார்கள் என்கின்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். ஆனால் முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு வஹி என்று சொல்லப்பட்டால், அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் இதுதான் வஹி என்று சொல்லுவார்களாக இருந்தால், சமிஅனா வ அத்தஅனா, நாங்கள் கேட்டோம் வழிபட்டோம், கேட்டோம் அதனை எடுத்து நடந்தோம் என்றுதான் முஸ்லிம்கள் இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை செய்யுங்கள், இது வஹி என்று சொன்னால் உடனே செய்து விடுவார்கள். அப்படி இப்படி என்று என்ன செய்ய மாட்டார்கள், பேச மாட்டார்கள் என்பதை பார்க்கலாம். பத்ர் யுத்தத்தின் போது அது நிகழ்வதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் மஷூரா செய்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அதிகமாக முஹாஜிரீன்களை எழும்பி அல்லாஹ்வுடைய தூதரை யுத்தம் செய்வோம் போவோம் என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப திரும்ப கேட்டபோது அல் மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழும்புகின்றார்கள். எழும்பி அல்லாஹ்வுடைய தூதரே, கஅன்னக யுஈனனா, நீங்கள் எங்களைத்தான், அதாவது அன்சாரிகளைத்தான் நீங்கள் அதிகமாக எதிர்பார்க்கின்றீர்கள், அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்பதை எதிர்பார்க்கின்றீர்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகத்தினர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னது போன்று அன்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதூன் என்று சொல்ல மாட்டோம். உங்களுக்கு முன்னாலும் உங்களுக்கு பின்னாலும் வலதிலும் இடதிலும் நாங்கள் யுத்தம் செய்யக்கூடியவர்களாக இருப்போம் என்று சொன்னார்கள் என்கின்ற செய்தியை நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். இதுதான் முஸ்லிம்கள் வஹி என்று வருகின்ற பொழுது அதற்கு அப்படியே கட்டுப்படுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டால் அதற்கு அப்படியே கட்டுப்படுவார்கள் என்கின்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வரலாற்றினூடாக எங்களுக்கு சொல்கின்றான். இரண்டாவது, அல்லாவை பயப்படுதல் என்பது, அல்லாவை அஞ்சுவது என்பது ஒரு அருள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அந்த இரண்டு மனிதர்களை பற்றி சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எப்படி? கால ரஜுலானி மினல்லதீன யகாஃபூன் அன்அமல்லாஹு அலைஹிமா, அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிந்த அந்த அருளுக்காக வேண்டி அவர்கள் அல்லாவை பயந்தார்கள் என்று நாங்கள் பார்க்கலாம். அதிகமான கலாச்சார சீர்கேடுகள் எல்லாம் நிகழ்வதற்கு காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாமல் இருப்பது. அல்லாஹ் இப்படியான ஒரு அருளை எங்களுக்கு தந்திருக்கின்றான், இப்படியானதொரு அத்தாட்சியை எங்களுக்கு தந்திருக்கின்றான், இப்படியான ஒரு நியமத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றான் என்று அல்லாஹ்வுக்கு பயப்படாமல் இருப்பது. எனக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கின்றான், எனக்கு கண் பார்வை தந்திருக்கின்றான், செவிமடுக்கக்கூடிய புலன்களை எனக்கு தந்திருக்கின்றான், பேசுவதற்கு எனக்கு இரண்டு உதடுகளையும் நாவையும் அவன் தந்திருக்கின்றான். இப்படி தந்திருக்கின்ற இறைவனுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும், அவனை அஞ்ச வேண்டும். அப்படி என்கின்ற எண்ணம் வரவில்லையாக இருந்தால் சமூக சீர்கேடுகள் வந்தே ஆகும். இன்று அதிகமான சமூக சீர்கேடுகள் நிகழ்வதற்குரிய காரணம் என்ன? அல்லாஹ் மீது அச்சமில்லை, அல்லாஹ் தந்திருக்கின்ற அருட்கொடைக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்கின்ற ஆர்வம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக தெளிவாகவே சூரத்து சஜதாவில் சொல்கின்ற பொழுது என்ன சொல்கின்றான்? வஜஅல லக்கும் ஸம்அ வல் அப்ஸார வல் அஃபிதா. உங்களுக்கு வஜஅல லக்கும் ஸம்அ, செவிப்புலன்களை நாங்கள் தந்திருக்கின்றோம். வல் அப்சார், பார்வையை தந்திருக்கின்றோம். வல் அஃஇதா, உள்ளத்தை சிந்திக்கக்கூடிய உள்ளத்தை உங்களுக்கு தந்திருக்கின்றோம். கலீலம் மா தஷ்குரூன், கொஞ்சமாவது நீங்கள் நன்றி செலுத்த மாட்டீர்களா அப்படி என்று கேட்கின்றான். முக்கியமான புலன்களை அல்லாஹ் சொல்லிவிட்டு இதற்காவது நீங்கள் நன்றி செலுத்தக்கூடாதா அப்படி என்று கேட்கின்றான். இதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கின்ற நிஅமத்துக்கள், அருட்கொடைகள் மிக அற்புதமானது. அதற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எப்பொழுதாவது நாங்கள் யோசித்திருக்கின்றோமா, எங்களுக்கு சுவாசிக்கக்கூடிய காற்றினை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கின்றான், ஆக்சிஜனை தந்திருக்கின்றான், கார்பன் ஆக்சைடை நாங்கள் வெளியிடுகின்றோம் என்று சொல்கின்றோம். இது மூக்கினால் என்ன செய்கின்றோம்? சுவாசித்து மூக்கினாலேயே வெளியிடுகின்றோம். இது ஒன்றோடு ஒன்று கலந்து விடாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகாக வடிகட்டி அதனை அனுப்புகின்றான். ஒன்றோடு ஒன்று கலந்து விடாமல், நாங்கள் மூச்சு திணறாமல், நிறைய எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் சுவாசித்து அந்த சுவாசத்தை வெளியிடுகின்றோம் என்று சொன்னால் மிகப்பெரிய அற்புதம். இதை விட அற்புதம் எங்களுக்கு வேறு என்ன வேண்டும்? சில மனிதர்களை பார்க்கலாம், அவர்கள் ஆக்சிஜன் கேஸை கொண்டு திரிவார்கள். அவர்கள் வாஷ்ரூம் பாத்ரூம் போனாலும் சரி, எங்கு போனாலும் சரி, அது இல்லாமல் அவர்களால் வாழ முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியான நோயிலிருந்து எங்களை பாதுகாத்திருக்கின்றான். இதற்காக வேண்டியாவது நாங்கள் அவனுக்கு அஞ்சி நாங்கள் சுக்குர் செய்யக்கூடாதா? இதைத்தான் இந்த வரலாற்றில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு இரண்டாவதாக சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று சோம்பேறிகள் ஒரு காலமும் வெற்றி பெற மாட்டார்கள் என்பதை சொல்லி காட்டுகின்றார். ஒரு ஒருவர் ஒரு விடயத்தை செய்வதற்கு தன்னால் முடியாது என்று அவர் தன்னைத்தானே நொந்து கொள்கின்ற பொழுது, இதனை என்னால் செய்ய முடியாது அப்படி என்று அவர் சோம்பேறித்தனம் படுகின்ற பொழுது, இன்று செய்ய தேவையில்லை, யாராவது செய்யலாம், யாராவது செய்து தரமாட்டார்களா என்றெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கின்ற பொழுது நாங்கள் சோம்பேறிகளாக மாறுகின்றோம். சோம்பேறிகள் ஒரு காலமும் வெற்றி பெற மாட்டார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வரலாற்றினூடாக எங்களுக்கு சொல்வதை பார்க்கலாம். அன்புக்குரிய உறவுகளே, அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக பிரார்த்தித்த பிரார்த்தனை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸல் வல் புக்லி வல் ஜுப்ன் வ தலாஇ தைனி வ கலபத்திர் ரிஜால். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபருக்கு சென்று திரும்பி வருகின்ற வரைக்கும் இந்த பிரார்த்தனையை ஓதிக்கொண்டே இருந்தார்கள் என்கின்ற செய்தியை நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன், எதிர்கால இறந்த கால பயத்திலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். எதிர்காலத்தில் என்ன செய்யலாம், என்ன நடக்குமோ என்று சிந்தித்து சிந்தித்து பயப்படுகின்ற அச்சம் இருக்கின்றதே, அந்த பயத்தை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடம் பாதுகாப்பை தேடுகின்றேன். அடுத்ததாக என்ன சொல்கின்றார்கள்? வல் அஜ்ஸி வல் கசல், இயலாமை, சோம்பேறித்தனத்திலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். எங்களால் முடியாது என்று சொல்வதும் அதே போன்று சோம்பேறித்தனம் படுவதிலும் இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடினார்கள். மினல் ஜுப்னி வல் புஹ்ல், கோழைத்தனம், அதே போன்று கஞ்சத்தனம், இரண்டையும் சொல்லி காட்டுகின்றார்கள். கோழைத்தனம், கஞ்சத்தனம், இவை இரண்டிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். வதலஇத்தைனி வக்தபத்திர் ரிஜால், கடனிலிருந்தும் மனிதர்கள் என்னை ஆக்கிரமிப்பதிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடச் சொன்னார்கள் என்பதை பார்க்கலாம். இதைத்தான் இந்த குர்ஆன் வசனமும் எங்களுக்கு சொல்கின்றது. இந்த வரலாற்றின் ஊடாக சோம்பேறிகளாக இருந்தோம் என்றால் ஒரு காலமும் நாங்கள் வெற்றி பெற மாட்டோம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வரலாற்றினூடாக எங்களுக்கு சொல்லித் தருகின்றான். கேட்டவற்றை எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் என்றென்றும் அருள் புரிய வேண்டும். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.